அல்லாஹ்வுடைய கலாமாகிய அல்குர்ஆன். அல்லாஹ்வை நாம் நேசித்தால் அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்பது என்பது, குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ் பேசிய வார்த்தைகள், அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு கிடையாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கியது கிடையாது. அல்லாஹ் பேச பேச ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை கொண்டு வந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னார்கள். இந்த அல்லாஹ்வுடைய கலாமுடைய விஷயத்தில் நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த ரமலானிலே பெரும்பாலும் பெண்கள் குர்ஆனை ஓதி முடித்திருப்பார்கள். ஒரு சில ஆண்கள் குர்ஆனை ஓதி முடித்திருப்பார்கள். ஒரு தடவை, இரண்டு தடவை, மூன்று தடவை என்று ஓதி முடித்தவர்களும் இருப்பார்கள். ஆனால் அதற்கு பிறகு குர்ஆனுக்கும் நமக்கும் இடையில் உள்ள தொடர்பு என்ன? ரமலானிலே 3 தடவைகள் ஓதி முடித்த நாம் இந்த 2.5 மாதங்களுக்குள் எத்தனை ஜுசுவை ஓதி முடித்திருக்கிறோம், எத்தனை பக்கங்களை ஓதி முடித்திருக்கிறோம் என்று கேட்டால் கிடையாது. பெரும்பாலானவர்கள் ரமலானோடு குர்ஆனை தூக்கி மடித்து வைத்து விடுவார்கள். அதிலும் இன்னும் நிறைய முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், குர்ஆனுக்கும் அவர்களுக்கும் எந்த விதமான தொடர்பே கிடையாது. அவர்களுக்கு ஆங்கிலம் தெரியும், ஆங்கிலத்தில் பெருமையாக சொல்லுவார்கள், எனக்கு ஷேக்ஸ்பியருடைய இங்கிலீஷ் கூட தெரியும் என்று பெருமையாக சொல்லுவார்கள்.